ஸ்கூட்டி ஓட்டிட்டு போறாங்கன்னா அவங்க பிரேக் போடுறதை நீங்க நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறீங்க? இண்டிகேட்டர் எரியாது, கையெல்லாம் காட்ட மாட்டாங்க. உட்கார்ந்து இருக்கிற ரெண்டு காலை அந்த பக்கம் ரெண்டு அடி இந்த பக்கம் ரெண்டு அடி நீட்டிக்கிட்டு காலு வெளியில வந்துச்சுன்னா முன்னாடி போற லேடி ஸ்கூட்டில பிரேக் போட போறாங்கன்னு அர்த்தம். நாலு வருஷம் ஆயிருக்கும் பிரேக் ஷூ புதுசா இருக்கும். ஆனா வருஷத்துக்கு நாலு செப்பல் வாங்கி கொடுப்போம் நாங்க. ஏன் தெரியுங்களா? பிரேக்குக்கு பதிலு அந்த செருப்பு படுற பாடு இருக்கு பாருங்க. ரோட்ல போய் பாத்தீங்கன்னாக்கா அப்படியே நேரா ஒரு கோடு கிடிச்சா மாதிரியே இருக்கும். எங்க செருப்பு கடைக்கு அழைச்சிட்டு போனா அன்னைக்கு அழைச்சிட்டு இருக்கேன், செருப்பு கடைக்கு அழைச்சிட்டு இருக்கிறான். இருக்கிற எல்லா செருப்பையும் எடுத்து கீழே போட்டுட்டு இருக்கிறாங்க. அது பிடிக்கல, அது பிடிக்கல, அது பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. கடைசியா ஒரு செருப்பை காட்டி how much this is chappal அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு கடைக்காரர் சொல்றாரு, சாரி மேடம், இந்த செப்பலுக்கு விலை என்னன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்றாரு. ஒய் அப்படின்னு கேட்டா, இந்த செப்பலை தான் நீங்க வரும்போது போட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்றாருன்னா, தான் போட்டு வந்த செப்பல் கூட எதுன்னு தெரியாத அளவுக்கு இருக்கிற ஷோகேஸ்ல இருக்கிற எல்லா செப்பலும் இறக்கி போட்டாக்கா அந்த கடைக்காரன் படுற பாட நான் வாழ்நாள் முழுவதும் பட்டுக்கிட்டு இருக்கிறேன். எங்களுடைய ஆனந்தத்தை நாங்க எங்க தான் போய் சொல்ல முடியும்னு நினைக்கிறீங்க? கிடைக்கிற ஒரே சந்தர்ப்பம் பட்டிமன்ற மேடை தான்.